எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை. மழையே தூறிட்டு தான் இருக்குது. ஆனாலும் காய் வேணும்ல சமைக்கிறதுக்கு. கொஞ்சம் கொத்தரங்காய், ரெண்டு வெள்ளை வெண்டைக்காய், அதுவும் ஏனை தந்த வெண்டை. இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக காய்க்கிது, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நிறைய காய்ச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கருணக்கிழங்கு, ஒரு சின்னதாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு டைம் பொரியலுக்கு போதுங்க. வெண்டைக்காயும் இந்த கொத்தரங்காயும் போட்டு காரக்குழம்பு, அது கூட கருணக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். மழை டைமில் இந்த மாதிரி நமக்கு வீட்டில் காய் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய், இதெல்லாம் சேர்த்து காரக்குழம்பு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய்லாம் போட்டு காரக்குழம்பு, கருணக்கிழங்கு பொரியல். அதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். இந்த மாதிரி மழை டைமில் வீட்டை விட்டு வெளில போகாமல் வீட்டிலையே காய் கிடச்சி சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? எப்பயும் சொல்கிறது தான், ஒரு நாலு தொட்டி வச்சு பாருங்கள், அதில் உங்களால் முடிஞ்ச காய்கறி போட்டு பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.